Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஆதியாகம புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆசீர்வாதமான தேசத்திலிருந்து உங்களுக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை Genesis chapter 17 verse 1. Abraham 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பதாக நடந்து நீ உத்தமனாயிரு என்று சொல்கிறார். I am a God of Almighty. ஏன் சொல்றாரு உத்தமனாயிரு என்று? 16ஆம் அதிகாரத்தில் சின்ன தடுமாற்றம் உண்டாயிற்று. சில நேரங்கள்ல நம்ம லைஃப்ல சில தடுமாற்றங்கள் உண்டாகும். அந்த தடுமாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில தேவனுடைய வாக்கு தத்தத்தையும் டிஸ்டர்ப் பண்ணும், நம்மளையும் டிஸ்டர்ப் பண்ணும். நமக்கு தந்திருக்கிற வாக்கு தத்தத்தை டிஸ்டர்ப் பண்ணும்படி சத்துரு சில தடுமாற்றங்களை உண்டாக்க பார்ப்பான். ஆபிரகாம் வாழ்க்கையில அவசியமே கிடையாது. இடையில வந்த ஆகார் இடையிலே போனாள். ஏன் வந்தா ஏன் போனான்னு தெரியல. ஓகே, முன்குறிக்கப்பட்ட முகமதிய சந்ததி வரும்படி வைத்திருந்தாலும் அது சின்ன தடுமாற்றம் தானே. சாராயோட சொற்படி கேட்டு ஆபிரகாம் சாராவோட சேர்ந்தான், ஐ மீன் ஆகாரோட சேர்ந்தான். சோ அப்ப ஆண்டவர் சொல்றார், நான் சர்வ வல்லமுள்ள தேவன், I am the God of Almighty. நான் சர்வ வல்லமுள்ள தேவன், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் உண்டா? நீ எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், I am the God of Almighty. God is a God of Almighty. உங்க வாழ்க்கையில சில தடுமாற்றம் வருதா? உங்களை திடப்படுத்தும்படிக்கு கர்த்தர் பேசுகிறார். நான் ஒரு சர்வ வல்லமுள்ள தேவன், நீ உத்தமனா இரு. சூழ்நிலை பார்க்காத, தடுமாற்றங்கள் வரும், நின்று ஜெய். தடுமாற்றத்தை கண்டு துவண்டு போகாதே, தடுமாற்றத்தை கண்டு விழுந்து போகாதே, தடுமாற்றத்தை கண்டு ஏமாந்து போகாதே. சத்துரு பல தடுமாற்றங்களை வாழ்க்கையில கொண்டு வர பார்ப்பான். நீயோ நின்று ஜெயிக்க கர்த்தர் உனக்கு பெலன் தருவாராக. இன்னைக்கு சேட்டன் என்ன தடுமாற்றத்தை உண்டு பண்றானோ அவன் கைகளை கர்த்தர் முறிக்கிறார். வானம் திறக்கப்படுகிறது, இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word, receive it in Jesus name. இதனால் பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இயேசு நாமத்தில் வியாதி நீங்கட்டும். The Lord is touching you. The Lord is releasing the divine healing right now. Receive it in Jesus name. இயேசுவின் நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு சேட்டன் உண்டு பண்ணுகிற தடுமாற்றம் முறிக்கப்படுகிறது. தடுமாற்றத்தை முறிக்கிறார் சர்வ வல்லமுள்ள தேவன். Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.